மதுரை மாவட்டம் திருமங்கலம் சாலையில் சாலை ஓரத்தில் கடை வைத்திருந்த வியாபாரிகளிடம் கடந்த சில தினங்களுக்கு முன்பு மேற்கூரையை மட்டும் அகற்றுமாறு நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் தெரிவித்திருந்த நிலையில் இன்று ஜேசிபி எந்திரத்துடன் வந்து கடைகள் முழுவதையும் அப்புறப்படுத்தியதால் தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக கூறி வியாபாரிகளை தடுத்து நிறுத்தியும் கேட்காமல் ஜேசிபி வாகனத்தை கொண்டு கடைகள் முழுவதையும் அகற்றினர். நகராட்சி மூலமாக உரிய அடையாள அட்டை பெறப்பட்டு நூற்றுக்கும் மேற்பட்ட கடைகள் நடத்தி வருவதாகவும் அனுமதி பெற்று நடத்தும் கடைகளை அதிகாரிகள் அகற்றியதால் உழைப்புக்கு வேறு வழியில்லை என கூறி சாலையோர கடைகளை அகற்றிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளை கண்டித்து வியாபாரிகள் திருமங்கலம் நெடுஞ்சாலைத்துறை அலுவலக நுழைவாயிலில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டம் நடைபெறுவதை அறிந்து திருமங்கலம் நகர் காவல் நிலைய போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி பின்னர் அதிகாரிகளிடம் முறையிட்டனர். இதைத் தொடர்ந்து உரிய நடவடிக்கை எடுக்க போலீசார் உறுதி அளித்ததன் பேரில் சாலையோர வியாபாரிகள் தங்களது போராட்டத்தை கைவிட்டனர்.
திருமங்கலம் தாலுகாவில் சாலையோர வியாபாரிகளுக்குன்னு அரசு அங்கீகரித்து அவர்களுக்கு அட்டை வழங்கப்பட்டிருக்கு. அந்த அட்டை வைத்திருக்கிறவர்கள் மட்டும் சாலை ஓரத்தில் அமர்ந்து தொடர்ந்து முப்பது ஆண்டுக்கு மேலாக தொழில் செய்து காலையில் ரன் ரன் வட்டிக்கு வாங்கி சாயந்தரம் அந்த வட்டியை கட்டிட்டு அரை வயிறு சாப்பாடு சாப்பிட்டுட்டு படுத்திருக்கிறாங்க. ஒரு நூற்றி நூ நூற்றி இருபது பேர். அவர்களை இன்றைக்கு நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் என்று எந்த அட்ரஸும் இல்லாத ஒரு வெள்ளை பேப்பரில் எழுதி அனைத்து அதிகாரிகளும் உங்களை காலி பண்ண சொல்லியிருக்கிறார்கள் என்று அவர்களிடம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி கொடுத்து விட்டுட்டு, நாங்கள் ஏஐடிசி சங்கம் சார்பாக அதிகாரிகளை சந்தித்து ஆக்கிரமிப்புன்னு சொல்கிறீங்க, அதை நாங்கள் வந்து இப்போ பாருங்கள், கலெக்டர் சொன்ன உத்தரவுப்படி தான் நாங்கள் இருக்கிறோம். நீங்கள் ஆக்கிரமிப்புன்னு சொன்னாக்க வந்து அளவு காட்டுங்க, நாங்கள் அதை எடுத்துக்கிறோம். ஆனால் நாங்கள் உட்காந்து பொழப்பு நடத்துவோம், எங்கள் பொழப்பை கெடுக்காதீங்க அப்படின்னு மூணு தடவை பேசிட்டோம். ஏஐடிசி சங்கம் செயலாளர் சுப்பிரமணி தலைமையில் பேசிட்டோம். ஆனால் அவர்கள் சரி சரின்னு கேட்டுட்டு இன்னைக்கு ஜேசிபியை வச்சு அவர்கள் வியாபாரம் செஞ்சுக்கு இருக்கும்போதே பொருட்களோடு அவர்களை அடித்து துரைத்து சிலரை சாக்கடைக்குள் தள்ளிவிட்டு போன்ற அக்கிரமங்களை இந்த அதிகாரிகள், நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் செஞ்சுருக்கிறாங்க இன்னைக்கு. இப்போ அப்புறம் சங்க தலைமைக்கு தகவல் கிடைச்ச உடனே நாங்கள் போய் அந்த நெடுஞ்சாலைத்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு அமர்ந்திருந்தோம். காவல்துறை வந்து பேச்சுவார்த்தை நடத்தி அவர்கள் இந்த அக்கிரமமான வேலையை செய்ய மாட்டார்கள், நீங்கள் தொடர்ந்து வழக்கம் போல் நீங்கள் தொழில் செய்யலாம், கலைந்து கொள்ளுங்கள் என்று கே வேண்டுகோளுக்கு இணங்க முற்றுகை போராட்டத்தை கைவிடப்பட்டிருக்கின்றோம். தற்பொழுது நாளைக்கும் தொழில் செய்யும் போது இடையூறு என்றால் போராட்டத்தை தொடர்வோம் என்று சங்கத்தின் சார்பாக அறிவிக்கப்பட்டுள்ளது.